ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்முக்கு வந்து பாம்பு உள்ளே வந்துருச்சு. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கோம், ஷெட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் வந்து முயல் கூண்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு. இதுதான் ஃபார்மோட ஃபுல் வியூ. உங்கள் இந்த இந்த மாதிரி ஃபார்முக்குள்ளே நம்ம இங்கே ஷெட்டு போட்டு வச்சுருக்கோம் ஷெட்டு போட்டு வச்சுருக்கோம். அதுக்குள்ளே முயல் வளர்க்குறோம். அதுக்குள்ளே பாம்பு வந்தபோது மாட்டிக்கிட்டோம், பார்த்துட்டோம் நம்ம. ஆக்சுவலாக அது கொன்னாச்சு, இன்னும் லைட்டாக உயிர் இருக்குது கொஞ்சம். முயல் ஃபுல்லாக இங்கே இருக்குது. இதான் நம்ம கேஜு, ரேபிட்டு. இந்த மாதிரி இடத்துக்குலாம் பாம்பு வந்துருச்சு. ஆக்சு முயலை வாடகைக்கு பாம்பு வரும். பாம்பு எங்கே இருந்தாலும் எந்த மாதிரி இடத்துலனாலும் பாம்பு வரத்தான் செய்யும். அது வந்து முயல் வளர்க்குறனால தான் பாம்பு வருது அப்படின்னு கிடையவே கிடையாது. பாம்பு என்ன வாடகைனாலும் எந்த மாதிரி இந்த மாதிரி இடம் வயக்காடு அப்படின்னாலே பாம்பு இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி இடத்துக்குள்ளே பாம்பு வரத்தான் செய்யும். அப்படி வந்தப்போ எடுத்தது தான் இந்த பாம்பு. முயல்லாம் ஹைட்டாக இருக்கனால கொஞ்சம் ஏதோ, ஆனால் என்ன தான் வந்து நம்ம ஹைட்டாக வச்சுருந்தாலும் பாம்பு அழகாக அது மேலே ஏறிடும். இது இங்கிலீஷ் பாட்டர், இது டச்சு, இது சின்சிலா. அங்கே ஒரு இங்கிலீஷ் பாட்டர் இருக்குது, பிளாக் ஜெயண்ட் இருக்குது நம்மக்கிட்ட. ஒவ்வொன்றும் தேடி தேடி எடுத்து வச்ச கலெக்ஷனு. நல்ல வேளை பாம்புனால எந்த ஒரு முயலும் சாகலை. இது வந்து அங்கோரா. இது ப்ளம்மிஷு. இது வந்து நியூசிலாந்து ஒயிட் ஹைப்ரிட்டு. இது அதோட பேரு. இது இங்கிலீஷ் பாட்டர். நம்ம வந்தோடனே இற போடுறோம் பார்க்க வந்திருக்கு. Cross, English pouter cross, black giant, Dutch. So உங்கள் பண்ணையில் யாரும் பாம்பு வந்துச்சுன்னா நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.